சாய்ராம் வணக்கம் சாய்ராம். நம்ம சீரடிக்கு போகும்போது சீரடிக்கு பக்கத்தில் ஒரு 70 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற சனிசிக்னாபூர், இங்கே சனி பகவான் கோயில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா அதான் சனி பகவானாக கொண்டாடுவாங்க. அங்கே சிலைலாம் இல்லை சாய்ராம், இந்த கல் தான், கருங்கல் தான். அந்த கருங்கல்லில் எல்லோரும் எண்ணெய் வாங்கி ஊற்றுவாங்க, தன்னுடைய பாவங்கள் போகணும், சனி பகவானுடைய தொல்லைகள் நம்மளை நீங்கணுன்ட்டு. சீரடிக்கு போகிறவங்க நிறைய பேர் அங்கே போயிட்டு தான் போவோம். நாமளும் இந்த முறை அங்கே போயிட்டு தான் வந்தோம். பார்த்திங்கன்னா தெரியும், இந்த சனி பகவான் ஆப்போசிட்டில் அதை கட்டின ஒரு மகாராஜா, அது எல்லாமே உள்ளே இருக்குது. அது பார்த்திங்கன்னா தெரியும், இதுதான் அந்த மகாராஜாவாம். அந்த ஊரில் சொல்கிறாங்க இவர் மகாராஜா, இந்த கோயிலை கட்டின மகாராஜா. இதுக்கு ஓப்பனாக தான் இருக்கும், மழை வெள்ளம் எல்லாமே, மழையும் சூரியன் எல்லாமே படும். இதுக்கு பல முறை மேலே கூரை கட்டினாங்களாம், அது இடிஞ்சு விழுந்துடுச்சாம். அதான் பெரிய பிரச்சனையே இங்கே. இங்கே சனி பகவானை முன்னிட்டு இங்கே யாகங்கள் நடத்துவாங்க, பூஜை பண்ணுவாங்க இங்கே உட்காந்து. அங்கே போகிறவங்க இங்கே நமக்கு சனியால் பாதிப்பு இருக்குதுன்னா அங்கே உட்காந்து யாகம் பண்ணால் சரியாயிடும்னு ஒரு பெரிய நம்பிக்கை. வடநாட்டில் இது சனீஸ்வரன் கோயில், திருநள்ளாறு மாதிரி வடநாட்டில் இது சனிசிக்னாபூர் அவ்வளவு ஃபேமஸானது. அங்கே அவ்வளோ கூட்டம் வரும். சனிக்கிழமை சரி, இந்த மாதிரி முக்கியமான நாட்கள், விழா நாட்கள் அவ்வளோ கூட்டம் இருக்கும். நாங்கள் போகும்போது அவ்வளோ கூட்டம் இந்த முறை. அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இந்த முறை நாங்கள் போகும்போது அந்த ஆற்று ஓரம் மிக பிரம்மாண்டமாக கோயில் கட்டியிருந்தாங்க. நாங்கள் போக முன்னாடியெல்லாம் கட்டின்னு இருந்தாங்க, அதை ஓப்பன் பண்ணி விட்டுட்டாங்க. இது பாருங்கள், இது ஆற்று ஓரமாக தான் பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறாங்க. நவகிரகங்களும் அங்கே கோயில் மாதிரி தனியாக கட்டி வச்சுருக்கிறாங்க. இப்போ நான் இந்த முறை போகும்போது தான் இதை நாங்கள் பார்த்தோம். அது பாருங்கள், சுற்றி அழகாக நல்லா கும்பாபிஷேகம் நடத்திங்க. இந்த ஆறு, அந்த ஆறு ஓரமே இவ்வளோ பெரிய கோயில் கட்டியிருக்கு. சனி பகவான் இந்த ஆறு ஓரம் தான் இருக்கிறார் அவர். நவகிரகங்கள் அங்கே உட்கார வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு நவகிரகமும் அதோட பேர் வச்சு ஒவ்வொரு திசையை பார்த்த மாதிரி அங்கே உட்கார வச்சுருப்பாங்க. இது எல்லாமே நவகிரகங்கள். நம்ம கோயிலில் பார்த்திங்கன்னா நவகிரகங்கள் சின்னதாக இருக்கும். இது பெரிய நவகிரகம். அங்கே எங்கேயாச்சும் நவகிரகங்கள் சுற்றி வராங்க. எல்லாருமே அதை தொட்டு கும்பிட்டுட்டு வழிபாடு பண்ணிட்டு வராங்க. உள்ள ஒவ்வொரு நவகிரகத்து பேரும் எழுதி வச்சுருக்கிறாங்க. அதெல்லாம் இப்போ தான் திறந்துருக்குறாங்க. நான் கடந்த முறை போகும்போது இல்லை, இந்த முறை நாங்கள் போகும்போது தான் இதை திறந்து வச்சுருக்குறாங்க. உண்மையிலேயே நீங்கள் சீரடிக்கு போனீங்கன்னா பூனேவிலேருந்து போகிற மாதிரி இருந்தால் இந்த நவகிரக கோயிலுக்கு போவாங்க. இல்லை பக்கத்தில் தான் இருக்குது, 70 கிலோமீட்ரு. அங்கேருந்து நீங்கள் ஒரு வண்டி ஏற்பாடு பண்ணிங்கன்னா இந்த நவகிரக கோயிலுக்கு போயிட்டு வரலாம். ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. வடநாட்டில், தென்னாட்டில் திருநள்ளாறு மாதிரி வடநாட்டில் சனிசிக்னாபூர் ரொம்பவும் ஃபேமஸான கோயில். நீங்கள் சீரடிக்கு போனால் ஒரு முறை இதை பார்த்துட்டு வரலாம். நம்மளை பிடிச்சிருக்கிற ஏழரை சனி எல்லாம் விலகும் என்ற ஒரு நம்பிக்கை. ஆனால் நான் அப்பா கிட்ட சொல்கிறது, அப்பா நீங்கள் இருக்கும்போது எந்த சனியும் என்னை பிடிக்காது, அப்படி பிடிச்சாலும் அது என்னை பாதிக்காது. காரணம் நீங்கள் என் கூட இருக்கிறீங்கன்ற நம்பிக்கை. அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த சனி சிக்னாபூருக்கு எப்பயும் போயிட்டு வரோம். சாய்ராம். ஓம் சாய்ராம்.